பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் 38 டிகிரி செல்சியஸ் முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரை பெரும்பாலான மாவட்டங்களில் கொளுத்தி வரக்கூடிய நிலையில் பரவலாக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய போகுதுங்க. அடுத்து வரக்கூடிய 3 தினங்களுக்கு பரவலாக மிதமான மழையும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழையும் எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குது, எங்கெங்கெல்லாம் இன்னும் நமக்கு வெயிலுடைய தாக்கம் வரக்கூடிய நாட்களிலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள். தமிழ்நாடு முழுவதுமாகவே கடந்த 24 மணி நேரம் முதலாகவே வெப்பநிலை மேலும் தீவிரமடைஞ்சிருக்கு. குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சேலம், நாமக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்களில் 38 முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரை, அதில் பெரும்பாலும் 40 டிகிரி செல்சியஸ் தான் அதிகமாகவே பதிவாயிருக்கு இந்த பகுதிகளில். மற்ற மாவட்டங்களையும் வெயிலுடைய தாக்கம் அதிகமாகவே இருந்திருக்கு. ஆனாலும் இப்போ சொன்ன இந்த மாவட்டங்கள்லாம் இன்னும் மோசமான ஒரு நிலைமையே பார்க்கப்பட்டு வருது. சரி, இந்த பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா அது ரொம்பவே குறைவுங்க. தென் மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு ரொம்பவே குறைவாக இருக்கு. மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மழை மிக குறைவு. ஆனாலும் அந்த லேசானது முதல் மிதமான மழை மட்டும் வரும் நாட்களை எதிர்பார்க்கலாம். இந்த கனமழை மற்றும் மிதமானது முதல் கனமழை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்கப்படுது. முதலாவதாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால். அதுக்கப்புறம் உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய ஆரம்பிச்சிடும். இன்றைக்கு சில இடங்களிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்னும் பெரும்பாலான பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். வரக்கூடிய செப்டம்பர் 23 வரை வெயிலின் தாக்கம் ஒரு உச்சத்தில் இருக்கும். நம்ம கோடை காலங்களில் எந்த அளவிற்கு வெப்பம் பொறுத்த வரை இருக்குமோ அந்த அளவிற்கு தான் வரக்கூடிய செப்டம்பர் 23 வரைக்கும் பகலில் பதிவாக வாய்ப்பு இருக்குது. மழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் இல்லாமல் ஒரு பகுதியாக ஒரு 4 அல்லது 5 மாவட்டங்களில் மட்டும் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். சில இடங்களில் பலத்த காற்றுடன் கூடிய மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் கடலோரத்தில். ஆகவே நமக்கு எந்தெந்த மாவட்டங்களில் இப்போ நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பகல் நேர வெப்பநிலை வந்து தீவிரமாக இருக்கும் அப்படின்னா தமிழ்நாடு முழுவதுமே தான். ஏன்னா வெப்பம் பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்டத்தில் மட்டும்தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும், ஏன்னா எல்லா மாவட்டங்களும் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகமாகவே இருக்கும். ஆனால் மழைன்னு நம்ம வரும்பொழுது குறிப்பிட்டு இந்த மாவட்டத்தில் மட்டும்தான் நமக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட முடியும்.
வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் எப்போதாங்க தொடங்க போகுது? ஏன்னா பருவமழை தொடங்கினாதான் இதுக்கு ஒரு முடிவு இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் கடைசி வாரங்களில் தொடங்கி நவம்பர் டிசம்பரில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். தாழ்வு மண்டலங்கள், தாழ்வு பகுதிகள் மற்றும் புயல் சின்னங்கள் அதிக அளவில் இந்த வருஷம் நமக்கு எதிர்பார்க்கப்படுது. எந்த அளவிற்கு வெயில் ரொம்ப கடுமையாக வாட்டி வதைக்குதோ அதே அளவிற்கு அதை விட இன்னும் 2 மடங்கிற்கு நமக்கு மழையினுடைய தீவிரமும் மிகவும் கொடுமையானதாகவே இருக்கும். பல்வேறு மாவட்டங்கள் இந்த வருஷம் நிச்சயமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அதை நம்ம பார்க்க தான் போகிறோம். ஆகவே வெயில் இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. நிச்சயமாக நமக்கு வானிலை மாறும். ஒரு 3 நாட்கள் தான், அதுக்கப்புறம் நமக்கு வெயிலுடைய தாக்கமே கூட நமக்கு கொஞ்சம் குறைஞ்சிரும். ஒரு 2 முதல் 3 நாட்களுக்கு மட்டும் வெப்பநிலை வந்து சற்று அதிகமாக இருக்கும். ஒரு செப்டம்பர் 24, 25 படிப்படியாக பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் குறைந்து பரவலாக நமக்கு மழை பொழிவும் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். பெரும்பாலும் இந்த மழையானது இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.